Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஹெல்த்தியான டேஸ்டியான manathakkali keeraikootu. நான் பாசிப்பருப்பு சேர்த்து பண்ணியிருக்கேன். சாதத்தில் விட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த கீரை தான் பாருங்கள். இந்த கீரையை நீங்கள் நல்லா கீரையை பார்த்து பறித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இது குடல் புண்ணு வாய் புண்ணு ஆற்றக்கூடிய சக்தி வாய்ந்தது. இதை நம்ம க எடுத்து நல்லா கழுவி நான் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இப்படி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சு இதை செய்ய நான் நூறு கிராம் பாசிப்பருப்பை நல்லா கழுவி அரை மணிக்கூர் ஊற போட்டு வச்சுருக்கேன். அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், இதை இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுருவோம். குக்கரில் வேக வச்சு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். நான் ஒரு பாத்திரத்தில் நான் பாத்திரத்தில் தான் வேக வச்ச போகிறேன். பாருங்கள், நீங்கள் ஒரு கப்பு பருப்பு எடுத்தீங்கன்னா ரெண்டு கப்பு தண்ணி விடுங்க. அதில் ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி. உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் போடுங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டு பாத்திரத்தை மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள். பாருங்கள், பாதி அளவு வெந்திருக்கு. இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சு வேக விட்டுருங்க. நல்லா வேகட்டு. பாருங்கள், இனிமேல் எடுத்து பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. தக்காளியும் ஓரளவு நல்லா மசிஞ்சு வந்துட்டு இப்போ நம்ம நல்லா கழுவி பொடியாக கட் பண்ண மணத்தக்காளி கீரையை போட்டு நம்ம கலந்து விடுவோம். இனிமேல் நம்ம அடு பாத்திரத்தை மூடக்கூடாது, மூடாமல் வேக வச்சு எடுக்கணும். நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ஒரு சின்ன கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி விட்டுருங்க. நான் முக்கால் கப்பு தண்ணி விட்டுருக்கேன். பெரிய கப்பில் ஒரு கப் முக்கால் கப்பு. நல்லா கலந்து விடுங்க. இனிமேல் நம்ம பாத்திரத்தை மூடி வைக்கக்கூடாது. நல்லா கொதித்து வெந்து வரட்டும் கீரை. இப்போ நம்ம அதுக்கு ஒரு மசாலா அரைச்சிடுவோம். அதுக்கு நான் கால் கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பெரிய பல்லு பூண்டு, ஒரு நாலு சின்ன வெங்காயம் போட்டு கொர கொரன்னு, ரொம்ப கொர கொரன்னு இல்லாமலும் நல்லா நைஸாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் நீங்கள் அரைச்சி எடுத்துருங்க. அதை அரைச்சி எடுத்து ஒரு சைடில் வச்சுருங்க. இப்போ நம்ம பருப்பு கீரையை பார்ப்போம். நல்லா கொதித்து வந்துட்டு நீங்கள் தேவையான அளவு உப்பை போட்டுருங்க. உப்பை போட்டு நல்லா கட கடைஞ்சி விட்ட போல் விடணும். நல்லா கடைஞ்சி தான் வரணும் இந்த கீரையும் பருப்பும். பாருங்கள், இப்போ இதை அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு நான் அந்த மத்து வச்சு கடைஞ்சிருக்கேன். பருப்பு கடைய இது மத்து இருக்குல்ல, அதை வச்சு நீங்கள் நல்லா கடைஞ்சி எடுத்துருங்க. இல்லை பரு இந்த கீரையும் பருப்பையும் நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா குறை குறைன்னு அரைச்சி எடுத்துருங்க. நான் அந்த ப இதை வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துட்டா நல்லா மசிய வந்துடும். பாருங்கள், இப்போது நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை போட்டுருவோம். தேங்காய் போட்ட உடனே நல்லா வாசனையாக இருக்குது. நல்லா கலந்து விடுங்க. உப்பு பார்த்துருங்க. கொஞ்சம் உப்பு குறைவாக இருந்து நல்லா கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். நீங்களும் பார்த்து சேர்த்துக்கிடுங்க.
பாசிப்பருப்பு தேங்காய் சேர்ந்து எவ்வளோ நல்லா வாசனையாக இருக்குது. நல்லா டேஸ்ட்டாட்டும் இருக்கும் இந்த கீரை கூட்டு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், நல்லா வந்து நல்லா வந்தாச்சு கிட்டு. இப்போ இதை இப்படியே நம்ம சாதத்தில் விட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். இல்லை நம்ம தாளிச்சியும் விட்டுக்கலாம். எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்களுக்கு இப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிடுங்க. இப்போ நான் தாளித்து விட்டுறேன். ஒரு கடாயில் எண்ணெய் கொஞ்சம், ஒரு டீஸ்பூன் எண்ணெய், கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக வெங்காயம். நான் பெரிய வெங்காயம் தான் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போடுங்க. இதுக்கு ரொம்ப அதிகமாக கருவேப்பிலை போட வேண்டாம், போடட்டாலும் நடக்கும் கீரைக்கு. கொஞ்சமாக போட்டு நல்லா பொரிய விட்டு இறக்கிடலாம். இப்போ நம்ம கீரை கடையில் கொஞ்சமாக மல்லிக்கீரையை வச்சு அதுக்கு மேலே நம்ம அந்த தாளிப்பை விட்டுருவோம். நல்லா வாசனையாட்டு இருக்கும் இந்த தாளிப்பு சேர்த்துக்கலன்னா. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டியான ஹெல்த்தியான மணத்தக்காளி கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை சாதத்தில் விட்டு பிசைஞ்சு சாப்பிட அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.